புனித மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 18, இறைவசனம் 19. உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருள்வார். ஜெபம். கேட்டது அனைத்தையும் எங்களுக்கு தேவையானது அனைத்தையும் அளிக்கும் வள்ளலே எம் அன்பு இறைவா, உம்மை போற்றி புகழ்கின்றோம். எங்களுக்கு தேவையான வரங்கள் அனைத்தையும் நிறைவு செய்பவர் நீர் ஒருவரே என்பதை நாங்கள் நம்புகின்றோம். மனம் விரும்பி ஒத்த மனதுடன் இணைந்து நாங்கள் கேட்கும் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுப்பவர் நீர் என்பதை நாங்கள் முழு மனதுடன் நம்பி வாழவும் அதனை பெற்றுக்கொள்ளவும் தேவையான அருள் வரங்களை தந்தருளும். Amen.